இது ஒரு விளையாட்டு சம்பந்தமான கேள்வி, உதைபந்தாட்ட வீரர் பற்றிய கேள்வி. டேவிட் பெக்காம், இவர் உதைபந்தாட்டத்திலே நிறைய சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார், உழைத்துக் கொண்டிருக்கின்றார். இவர் எந்த நாட்டு உதைபந்தாட்ட வீரர்?
இங்கிலாந்து.
அந்த விடையில் தெளிவா இருக்கிறீங்களா?
தெளிவாக இருக்கிறேன்,
இங்கிலாந்து என்பதில் உறுதிப்படுத்தலாம்.
உறுதிப்படுத்தலாம்.
சரியான விடையை சொல்லியிருக்கிறீங்க மதுரகன். உங்களுக்கு ஒன்பதனாயிரம் ரூபாய் பணப்பரிசு கிடைக்கின்றது.
எனவே அதே வேகத்தில் மதுரகன் உங்களுக்கான பத்தாவது கேள்வி. விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கின்ற இந்த மதுரகனின் உன்னுடைய கேள்விகளில் பத்தாவது கேள்வி மதுரகன் உங்களுக்கானது. நீங்கள் சொல்லுங்கள். மிக இலகுவான ஒரு கேள்வியாக இருக்கலாம் இது. ரஷ்யாவுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தவர் இந்நாள் வந்து பிரதமராக இருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி இப்பொழுது பிரதமராக இருக்கின்றார் ரஷ்யாவில். அவர் யார் என்பதுதான் கேள்வி.
Vladimir Putin.
Vladimir Putin என்பதில் உறுதியா இருக்கிறீங்க?
Putin.
இது பத்தாவது கேள்வி, பத்தாயிரம் ரூபாய் தருகின்ற கேள்வி.
உறுதியாக இரு.
யோசித்து சொல்லுங்கள்.
நிச்சயமாக
சரியாக விடை வரவில்லை என்றால் ஏற்கனவே கிடைத்த ஒன்பதினாயிரம் ரூபாவும் இல்லாமல் போய்விடும்.
விளாடிமிர் புட்டின் என்பதில் உறுதியாக இருக்கிறேன்.
பரவாயில்லை, ஏற்றுக்கொள்ளலாம். எனவே அது சரியான விடை. உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணப்பரிசு கிடைக்கிறது மதுரகன். மிக இலகுவான ஒரு கேள்வி மதுரகன். பத்து கேள்விகளுக்கு சரியான விடையை சொன்னீர்கள். நாங்கள் உங்களை எப்படியாவது ஒரு லட்சம் பெற வைக்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். தடுமாறம் தடுமாறக்கூடாது.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகளுக்கான ஆணையாளர், தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்தவர், இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர், ஒரு பெண்மணி.
அண்மையிலே தெரிவு செய்யப்பட்டார்.
ம்
அவருடைய பேர் பிள்ளை என்று முடிவடையும்.
ம் முடிவடையும்.
ஆனால் தொடக்கம் சரியாக எனக்கு
என்ன பிள்ளை?
ஐம்பது வீதம் ஏற்றுக்கொள்கின்ற உங்களுடைய விடையை பிள்ளை என்று முடிவடையும்.
ம் ம்
ரோ ஏற்றுக்கொள்வோம் அந்த விடையை?
முதலாவது எழுத்து அப்படி ஏதாவது உதவி.
சரி, உங்களுக்கு இன்னும் ஒரு உதவி. முதலாவது எழுத்து என் அல்லது நானா. தமிழில் நானா, ஆங்கிலத்தில் என். என்ன பிள்ளை? நானா பிள்ளை.
கஷ்டமாக இருக்கிறது.
சொல்லுங்கள், இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர், என்ன பெயர்? ஞாபகம் வந்துட்டுதா?
நவநீதம் பிள்ளை என்று நினைக்கிறேன்.
நவநீதம் பிள்ளை.
இந்த கடுமையான பகீரத பிரயத்தனம்.
எனவே அந்த கேள்விக்கான சரியான விடையை சொல்லியிருக்கின்றீர்கள். உங்களுக்கு பதினோராயிரம் ரூபாய் கிடைக்கிறதா? இல்லை, பன்னிரெண்டாவது கேள்விக்கு நீங்கள் விடையை சொல்லி இருபதனாயிரம் ரூபாவை வெல்லப் போகிறீர்கள். உங்களுக்கான அடுத்த பன்னிரெண்டாவது கேள்வி நீங்கள் சொல்லுங்கள். பொது உடைமை, பொது உடைமை கொள்கை. இந்த பொது உடைமை கொள்கையினுடைய இந்த கொள்கைகளை வகுத்த அந்த மூல கர்த்தாவாக இருந்தவர் யார்? இந்த பொது உடைமை கொள்கையின் மூல கர்த்தா.
மூலதனம் என்ற புத்தகத்தை கூட எழுதியவர்.
பொதுவுடைமைவாத பொருளாதார கொள்கையை வகுத்தவர் Karl Marx.
ம்
Karl Karl Marx என்பது மிகச் சரியான விடை
Marx.
பன்னிரெண்டாவது கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறீங்க. உங்களுக்கு இருபதனாயிரம் ரூபாய் பணப்பரிசு இப்பொழுது கிடைக்கின்றது.
கிடைக்கும். எனவே அதே வேகத்தில்
அதே வேகத்தில் அடுத்த கேள்வி. இந்த கேள்விக்கு நீங்கள் சொல்லுங்கள். இப்பொழுது எல்லா இடத்திலுமே நாங்கள் இலகுவாக வங்கிகளில் பணத்தை பெற்றுக் கொள்வதற்கு இந்த ஏடிஎம் இயந்திரம் இருக்கின்றது. இலகுவாக நாங்கள் ஒரு காட்டை செலுத்தி பணத்தை பெற்றுக் கொள்ளலாம். இந்த ஏடிஎம் இயந்திரத்தில் அந்த ஏடிஎம் என்பதனுடைய விரிவாக்கம் என்ன?
அதை வைத்து ஒரு படத்தின் பெயரை சொன்னார்கள். ஆனால் அதனுடைய விரிவாக்கம் அப்படி இல்லை. அழகிய தமிழ் மகன் அப்படின்னு அழைத்தார்கள். A T M.
Automated teller machine.
மோட்டோ
ஆட்டோமேட்டட் டெல்ல மெஷின்.
அதன் விரிவாக்கம் தான் ஏடிஎம். உறுதியா இருக்கிறீங்க?
உறுதியாக இருக்கிறேன்.
எனவே அந்த கேள்விக்கான சரியான விடையை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். சரி, உங்களுக்கான பதிமூன்று கேள்விகளுக்கு விடையை சொல்லியிருக்கின்றீர்கள். உங்களுக்கான பதினான்காவது கேள்வி மதுரகன். இந்த பதினான்காவது கேள்விக்கு நீங்கள் சரியான விடையை சொல்கின்ற போது உங்களுக்கு கிடைக்கப் போவது நாற்பதினாயிரம் ரூபாய். எனவே அந்த நாற்பதினாயிரம் ரூபாவுக்கான கேள்வி இதுதான். நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இந்திய அணி இறுதியாக உலக கோப்பையை வென்ற போது, உலக கோப்பையை கைப்பற்றிய போது இந்திய அணியினுடைய தலைவராக இருந்த கிரிக்கெட் வீரர் யார்?
கபில் தேவ்.
அந்த விடையில உறுதியா இருக்கிறீங்க?
உறுதியாக இருக்கிறேன்.
எப்படி நீங்கள் இதனை உறுதிப்படுத்துறீங்க?
அதாவது
எத்தனையாம் ஆண்டு?
எத்தனையாம் ஆண்டு?
எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய அணி உலகக்கோப்பையை கைப்பற்றி கொண்டது.
ம் அதன் பிறகு
அதன் பிறகு எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆஸ்திரேலிய அணியும், தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பாகிஸ்தான் அணியும்,
ம் ம்
எண்பத்தி ஏழாம் ஆண்டு அலன் போர்டர் தலைமையிலான ஆஸ்திரேலிய அணியும், தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு இம்ரான் கான் தலைமையிலான பாகிஸ்தான் அணியும், தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அர்ஜுன ரணதுங்க தலைமையிலான இலங்கை அணியும், தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஸ்டீவ் ஓ தலைமையிலான ஆஸ்திரேலிய அணியும், இரண்டாயிரத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுகளில் ரிக்கி பாண்டிங் தலைமையிலான ஆஸ்திரேலிய அணியும் உலகக்கிண்ணத்தை வெற்றி கொண்டன.
பாகிஸ்தான். ம் ம் எனவே இந்திய அணி வெற்றி கொண்ட போது அங்கு அதனுடைய தலைவராக இருந்தவர் எனவே அந்த கேள்வி சரியானது.
கபில் தேவ்.
உங்களுக்கு கிடைப்பது நாற்பதினாயிரம் ரூபாய். எனவே பதினான்கு கேள்விகளுக்கு சரியான விடையை சொல்லியிருக்கிறீர்கள் மதுரகன். உங்களுக்கான பதினைந்தாவது கேள்விக்கு நாங்கள் போக வேண்டும்.
அதற்கிடையில் ஒரு பாடலை கேட்டுவிட்டு வருவோம்.
கடந்த வாரம் கூட ஒரு நேர் ஐம்பதினாயிரம் ரூபாய் பணப்பரிசை வெற்றி கொண்டிருந்தார். எனவே இந்த வாரம் உங்களுக்கான ஒரு லட்சம் ரூபாவை வென்று தருகின்ற பதினைந்தாவது கேள்வி தயாராக இருக்கிறது. கேள்வி கேட்பதற்கிடையில் ஒரு பாடலை கேட்டுவிட்டு வருவோம்.
இருப்பது வீக்கெண்ட் சக்தியின் வானொலிகளில் லட்சாதிபதி.
நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றீர்கள். விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கின்ற போட்டியில் இதுவரை கடந்த வாரத்தில் இருந்து இணைந்திருக்கின்ற மதுரகன் பதினைந்தாவது கேள்விக்கு முகம் கொடுக்க தயாராக இருக்கின்றார். ஒரு லட்சம் ரூபாவை வெல்வாரா இல்லையா என்பதுதான் இன்றைய போட்டியின் விறுவிறுப்புக்கு காரணமாக இருக்கிறது. ஏற்கனவே பதினான்கு கேள்விகளுக்கு சரியான விடையை சொல்லி நாற்பதினாயிரம் ரூபாய் கைவசம் வைத்திருக்கின்ற மதுரகன் தைரியமாக பதினைந்தாவது கேள்விக்கு முகம் கொடுக்க தயாராகின்றார். அவருக்கான ஒரு லட்சம் ரூபாவை வெற்றி தரக்கூடிய கேள்வி குணா.
நீங்கள் எதிர்கொள்ளப் போகின்றீர்கள் பதினைந்தாவது கேள்வி. ஐக்கிய நாடுகள் சபை இருக்கின்றது தானே? இப்பொழுது சும்மா ஒரு உங்களுடைய தகவலுக்காக கேட்கின்றோம். இப்பொழுது எத்தனை நாடுகள் அங்கம் வகிக்கின்றன?
நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் தொண்ணூற்றி ஆறு நாடுகள் அங்கம் வகிக்கும் என்று நினைக்கிறேன்.
அங்கம் வகிப்பதற்கு தயாராகின்றன,
ஆனால் இப்ப இப்பொழுது எத்தனை நாடுகள் இருக்கிறது? இன்னும் தொன்னூற்று ஆறுக்கு இன்னும் செல்லவில்லை,
குறைந்தபட்சம்
சேர்த்துக் கொள்ளவில்லை. நம்ம பட்டியலில்
சேர்த்துக் கொள்ளவில்லை.
அப்படியானால் நூற்றி தொண்ணூற்றி நான்கு நாடுகள் இருக்கும் என்று நினைக்கிறேன்.
நூற்று தொன்னூற்று நான்கும் இன்னும் ஆகவில்லை. தொன்னூற்றி இரண்டு நாடுகள்
நூற்று தொண்ணூற்றி இரண்டு நாடுகள்
இதுவரை பதிவாகி இருக்கிறது.
ஏற்றுக்கொள்ளப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள். கேள்வி அது இல்லை, அது ஒரு தகவலுக்காக. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய முதலாவது பொதுக்கூட்டம் எத்தனையாம் ஆண்டு நடைபெற்றது?
ஐக்கிய நாடுகள் சபை ஏன் உருவாக்கப்பட்டது?
ஆரம்பத்தில் அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட நாடுகளின் எண்ணிக்கை ஐம்பத்து ஒன்று.
ஐக்கிய நாடுகள் சபை அதனுடைய முதலாவது கூட்டத்தொடர் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்றிருக்கலாம் என்று எண்ணுகிறேன்.
நாற்பத்தி ஆறாவது ஆண்டா அல்லது நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டுதான் அவர்கள் கூட்டத்தொடரை ஆரம்பித்திருந்த இருந்தார்கள்?
அங்குரார்ப்பணம் செய்த வருடத்தை முதலாவது கூட்டத்தொடராக பொதுவாக கருதுவதில்லை என்று நான் நினைக்கிறேன்.
அதனால்
எனவே அடுத்த வருடம் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அவருடைய முதலாவது கூட்டத்தொடராக இருந்திருக்கலாம்.
எனவே
எத்தனை வீதம் இந்த கேள்வியில நீங்க தெளிவா இருக்கிறீங்க?
நிச்சயமாக ஐம்பது அறுபது வீதம் இல்லை.
ஒரு லட்சம் உங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறதா? இந்த கேள்விக்கு நீங்கள் நாற்பத்தி ஆறு என்று பதில் சொல்லி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டு என்று சொல்லி,
பதினான்கு கேள்விகளை கடந்து வந்துவிட்டேன். எனவே நம்பிக்கை இருக்கிறது.
ம் நாற்பத்தி நாற்பத்தி ஆறு தான், மாற்றமில்லை.
நாற்பத்தி ஆறு மாற்றமில்லை.
ஒரு ஐம்பது அறுபது வீதம் அந்த விடையில உறுதியா இருக்கிறீங்க, அப்படியா?
ஆம்,
நீங்கள் நாற்பத்தி ஆறு பிள்ளை என்றால் நாற்பதினாயிரம் இல்லை.
நான்
நீங்கள் வருகின்ற பொழுது முழு பரிசையும் எதிர்பார்த்து வந்தீங்களா அல்லது என்ன நோக்கத்துல வந்தீங்க?
அப்படி இல்லை, எப்படியாவது இறுதி கேள்வி வரை செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் வந்தேனே தவிர பரிசை எதிர்பார்த்தவர்.
ம் பரிசு முக்கியம் இல்லை. ம் எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு என்பது
ரவுஃப், இந்த விடையை பதிவு செய்வோமா?
பதிவு செய்வோம். நாங்கள் இது சரியா இல்லையா என்று ஒரு பாடலை கேட்டுவிட்டு வருவோம். லட்சாதிபதி நிகழ்ச்சியோடு விறுவிறுப்பாக இணைந்திருக்கின்றீர்கள். மதுரகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டுதான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய முதலாவது கூட்டத்தொடர் நடைபெற்றது என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கு ஏற்கனவே நாற்பதினாயிரம் ரூபாய் பணப்பரிசு கிடைத்திருக்கிறது. இந்த கேள்விக்குரிய அந்த விடை சரி என்றால் அவருக்கு கிடைக்கப் போவது ஒரு லட்சம்.
ஒரு லட்சம் ரூபாய் பணப்பரிசு. மதுரகன் ஒரு லட்சம் ரூபாய் பணப்பரிசை வெல்வாரா இல்லையா?
வெல்வாரா இல்லையா பார்ப்போம். ஒரு லட்சம் ஒரு லட்சம் கிடைக்கப் போகிறதா மதுரகனுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஐக்கிய நாடுகள் சபையின் முதலாவது